Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இந்த விலாக் பார்த்திங்கன்னா போன வாரம் வெள்ளிக்கிழமை எடுத்தது, சனிக்கிழமை எடுத்த வீடியோ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரே விலாகாக ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தஞ்சி அறநூறு இருந்தது. டேவே ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சாம்பார் தான் வச்சேன். சாப்பாடு வந்து வெந்ததுக்கப்புறம் வடிக்கிறதுக்காக வச்சாச்சு. எப்பவும் போல் வெள்ளிக்கிழமைனா சாம்பார் தான். வேறு குழம்பு இருந்தாலும் அதை ஒதுக்கிட்டு சாம்பார் குண்டா நிறைய வச்சிட்டோம்னா நைட்டு தோசைக்கும் ஆயிக்கும்ட்டு காலையிலேயே சாம்பார் வச்சுட்டேன். அதே சமயம் உப்புமாவும் கிளறிட்டேன். பசங்களுக்கெல்லாம் லீவு தானுங்களா, மிலாடி நபி, அதனால் உப்புமா கிளறினே சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு அவங்க எங்களுக்கு உப்புமாலாம் வேணான்ட்டு தங்கச்சி வீட்டில் போய் தோசை சாப்பிட்டுட்டாங்க. சரி எது வேணுமா சாப்பிட்டுக்கட்டுன்ட்டு விட்டாச்சு. நான் வந்து ஒரு எட்டு எட்டரை ஒம்பது மணியை போல் ஒரு சீத்தாப்பழமும் வாழைப்பழமும் சாப்பிட்டேன். ரொம்ப பசியாக இருந்தது. இது சாப்பிட்டு இதுக்கப்புறம் வீடு துடைக்கிற வேலையெல்லாம் இருக்குது. சா எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம் தேய்ச்சி கழுவி வச்சுட்டா சமையல் மேடையை க்ளீன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அவங்க பார்த்திங்கன்னா அங்கே போய் சாப்பிட்டாங்க. நான் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு அடுப்பெல்லாம் தேய்ச்சி கழுவி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடணும். மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலே மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம குறைய அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்க முடியாது. தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டா அது அது பார்த்து விடுற வழி எதுவாக இருந்தாலும் நம்ம ஏற்றுக்க வேண்டியதான் அப்படின்ட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றது தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குன்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் வேலையெல்லாம். இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வேலையாக வரும். பதினோரு மணிக்கு மேலே எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம், அதாவது தோசை அவங்க சாப்பிட்டாங்க, இவங்க அப்பா சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் உப்புமா இருந்தது, அதில் வந்து சாம்பார் ஊற்றி பதினொன்றரை போல் சாப்பிட்டேன். சின்னதாக இருக்கிற பெட்ரூமை தொடச்சி விட்டுட்டு காயட்டும்னு வெயிட் பண்ணேன். அந்த கேப்பில் தான் இந்த உப்புமா சாப்பிட்டேன். இந்த வாய் எதையாவது சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லுது, என்ன தான் பண்ணுறது. அப்புறம் வெயிட் மிஷினில் ஏறி வெயிட் குறையவே இல்லைன்னு புலம்ப வேண்டியது. இதுதான் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. காலையில் சாப்பாடு சாம்பாரும் வச்சாச்சு. அதனால் சமையல் வேலை இல்லை. பழைய குழம்பு கோவக்காய் குழம்பு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சாம்பார் வச்சதெல்லாம் வேறு பாத்திரத்தில் வச்சுட்டு காலையிலே தேய்ச்சி கழுவிட்டேன். அப்பளம் மட்டும் மதியம் பொரித்தேன். அப்பளம் பொரிக்க பொரிக்க அப்பளம் சாப்பிட்ணுமோ ஒரே ஆசையாக இருந்தது. பொரிச்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு வாஷிங் மிஷினில் துணி போட்டிருந்தேன், அதையும் அலசி எடுத்துகிட்டு காய வச்சாச்சு. சாப்பாடு ரெடி ஆனதுமே நான் வந்து தட்டில் போட்டு ஆற வச்சுட்டு எனக்கு தனியாக ரொம்ப அப்பளம் எடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலான்ட்டு. லஞ்ச் பார்த்திங்கன்னா வரகரிசி சாப்பாடு, சாம்பார், அப்பளம் நல்லா ஃபுல்லாக ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு. அப்படியே நெளிஞ்சிக்கிட்டே இருந்தேன் சாப்பிட்டு முடிச்சுட்டு. வெள்ளிக்கிழமை வேறு இன்றைக்கி விளக்கெல்லாம் தேய்க்கிற வேலை இருந்தது, எல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு அந்த பூஜை செல்ஃபையே க்ளீன் பண்ணி கோலமெல்லாம் போட்டு வச்சுட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருந்தேன். நாலு நாலரை அஞ்சு மணிக்கு என்னமோ தெரியல, அஞ்சு மணிக்குன்னு தான் நினைக்கிறேங்க.
அஞ்சு மணிக்கு இல்லை நாலரைக்கு தான் சிலம்ப கிளாஸு. அவங்கள வேறு கூட்டி கொண்டு போய் விடணும் அப்படின்ட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டேன். வேக வேகமாக அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். வியாழக்கிழமையே அதிகபட்சம் வேலையெல்லாம் முடிச்சிடுவேன். வெள்ளிக்கிழமை செஞ்சால் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அதிகபட்சம் துடைக்க மாட்டேன், முடியாத பட்சத்துக்கு இப்படி தான். காலையில் க்ளீன் பண்ணி வச்சுட்டு எல்லா வேலையும் முடித்தோம். இப்போ மதியானம் எல்லாம் சாப்பிட்டு திரும்ப பாத்திரம் வந்துருச்சு. அதையும் தேய்ச்சி கழுவி வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். விளக்குல பூ போடுறது, பூஜை மேடை மேலே கோலம் போடுறது எல்லாம் வச்சு ரெடி பண்ணேன். நேரம் ஆயிடுச்சு. பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன். சரி வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சிலம்ப கிளாஸ் முடித்ததுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு போயாச்சு. அங்கே போய் சொர்ணாபிஷேகத்துக்கு தான் போனேன். அங்கே போய் கண்குளிர அருணாச்சலேஸ்வரரை பார்த்துட்டு தீபாராதனை எல்லாம் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பசங்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி தான் போச்சு. ஆறரை ஆயிடுச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடவே. அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். பிரதோஷ நேரத்துலேயே கும்பிடலாம்னு நினச்சேன், ஆனால் கும்பிட முடியல. பரவாயில்ல அப்படின்ட்டு பசங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். விளக்கேற்றி சாமி கும்பிட்டு பாருங்கள், மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும், பாசிட்டிவ் வைப்பாகவும் இருக்கும். கதவெல்லாம் அடைச்சாச்சு. ஆனால் இந்த விளக்கு ஏற்றங்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அப்படியே காற்றடிச்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக போராடி விளக்கு ஏற்றியாச்சு. நிலவு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் விளக்கேற்றி பத்தி ஏற்றி வச்சுட்டு சூடம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. ஒரு ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்சிகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் குளிர வச்சுட்டு டின்னர் வேலைக்கு போயாச்சு. ஆனால் டின்னர் செய்யவே எனக்கு தோணவே இல்லை. நான் பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டேன். விளக்கேற்றி நல்லா தீப ஒளியிலேயே கொஞ்ச நேரம் நின்று நிம்மதியாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் உக்காந்தனே. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கோலம் போட்டு அழகாக பூ வச்சு சாமி கும்பிட்டு ரெண்டு நிமிஷம் அங்கே சாமி படத்தை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருங்க. மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது. நான் சொடக்கெடுத்து திருஷ்டி கழிக்கிற மாதிரி இந்த மாதிரி சொடக்கெடுத்து சுற்றிட்டு தான் போனேன். எங்கண்ணே பற்றும் போல் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் செய்வாங்களா யாராவது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு அன்றைக்கி தோணுச்சு, அதனால் அன்றைக்கி செஞ்சேன். பசங்களாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் போய் அவங்களுக்கும் தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டாங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும் கட் பண்ணி. ஒரு நாள் கட் பண்ணால் ஃப்ரண்ட்டு தைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும், பேக் தைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஆனால் ஒரே நாளில் அந்த பேக்கை ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். அடுத்த பார்ட்டு தைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். இந்த மாதிரியே கட் பண்ணி கட் பண்ணி நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்து எடுத்து ஒரு வழியாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த ஸ்கேலப் டிசைன் நல்லா இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. சனிக்கிழமை காலையிலேயே சிக்கன் எடுத்து வரேன்னு சொல்லிட்டாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு வேண்டாமேன்னு சொல்லி பார்த்தேன்.
எடுத்து சாப்பிடுங்க அப்படின்ட்டாங்க. சரி நான் செஞ்சு தரேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். காலையிலே சாப்பாடு வச்சுட்டேன் அடுப்பில். வெங்காயம் உரிக்கணும், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்குள்ளே சளியே பிடிச்சிரும் போல இருக்குது, அவ்வளோ ஒரு காரம். எப்படியோ ஒரு வழியாக உரிச்சிட்டு சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கிட்டு சிக்கனை தாளித்து விட்டுட்டு அப்படியே அடுத்தடுத்து வேலை போயிட்டே இருந்தது. பசங்கள்லாம் காலையில் இடியாப்பம் தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டு டியூஷன் போயிட்டாங்க. என்னோடய விளாக் இந்த மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாகலாம் காமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சமையல் செய்வேன், ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டிச் பண்ணுவேன், அப்புறம் எங்கிட்டாவது வெளியில் போவேன், விளக்கேற்றுவேன். இவ்வளோ தான் என்னோடய விளாக் இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வதக்கி விடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். காலையிலே வச்சுருந்தோம்னா மூணு நேரம் சாப்பிட்ருப்பாங்க. காலையில் வைக்கிறதுக்கு முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் மதியம் நைட்டுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இதில் என்ன அதிசயம்னா உப்பே பார்க்கல, அதாவது சுத்தமாக டேஸ்ட்டே பார்க்கல. சூப்பராக இருந்தது குழம்பு அப்படின்னு என் தங்கச்சி சொன்னால், நான் தான் சாப்பிட்லன்னு சொன்னேன் பாருங்கள். அது வந்து சுண்டல் சுண்டல் வேக வச்சு தாளித்து கொடுக்க சொன்னா என்னோடய பொண்ணு. சாப்பாடு ரெடி, ப பழைய பாக்கா குழம்பு ரெடி, வெங்காயம் வதக்கியாச்சு, சிக்கனை கழுவி எடுத்து வச்சிட்டேன். மசாலா வறுத்ததும் மிக்ஸி ஜாரில் இருக்குது. கறியை கழுவி ரெடியாக வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு அப்படியே தாளித்து விட வேண்டியதுதான். பசங்களாம் ஒரு பத்து மணியை போல் டியூஷன் போயிட்டாங்க. என் தங்கச்சி வந்து இடியாப்பம் கொடுத்தா. அது இந்த கொழுக்கட்டை பிடிக்கிற மாவில் செஞ்சால் அது ஒன்றும் நல்லா இல்லை. தேங்காய் பால் இருக்கே அப்படின்றதுக்கோசரம் சாப்பிட்டாச்சு. என்னடி வேகாத மாதிரி தெரியுதுனே, உழுது போதும் கம்முன்னு சாப்பிடு அப்படின்னா அப்புறம் சாப்பிட்டேன். தேங்காய் பால் ஒயிட் சர்க்கரைனா அப்படி வெறுத்துட்டு சாப்பிடுவோம். ஆனால் இதுக்கப்புறம் வெயிட்டு குறையுமான்றது டவுட்டு தான். பசங்க டியூஷன் போயிட்டு லஞ்சுக்கு வரும்போது சிக்கன் குழம்பு சாப்பிட்டுக்கணுன்ட்டு சிக்கன் குழம்பு வச்சாச்சு. விரத நாட்களில் தான் டேஸ்ட்டு பார்க்காம செய்வோம். அதுவும் சூப்பராக உப்பு முதற்கொண்டு அன்றைக்கி சூப்பராக வந்துடும். அதே மாதிரி தான் இன்றைக்கும். சனிக்கிழமை எனக்கு வேண்டாமே அப்படின்ட்டு நானும் எதுவுமே பார்க்கல. எண்ணெயை ஊற்றி காஞ்சதும் சோம்பு, இந்த பட்டை லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டு சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தக்காளி ரெண்டு கட் பண்ணி போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டை சாரி பட்டை இல்லை சோம்பு சீரகம் அதெல்லாம் வறுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதை அரைச்சி சேர்த்துட்டு வெங்காயத்தை அரைச்சி சேர்த்துட்டு நல்லா கொதித்ததும் லைட்டாக தேங்காயை மட்டும் அரைச்சி ஊற்றி நல்லா கெட்டியாக வச்சு கொடுத்துட்டேன். சிக்கன் குழம்பு தண்ணியாக வச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கெட்டியாக வச்சாலும் கிரேவி மாதிரி வச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் வந்து என் பொண்ணுக்கு பிடிச்சி போச்சு. ஒரு நாள் நைட்டில் நான் சாப்பிட்டேன், இன்னொரு நாள் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். அதை இன்றைக்கி கேட்டிருந்தா அதுதான் அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். வந்து மொத மொதல் அதை தான் சாப்பிட்டான். இந்த கடலை மாவு புளுத்து போயிடுச்சு. அதை தூக்கி போட மனசு இல்லாமல் இந்த மாதிரி மூஞ்சில் அப்பிகிட்ருக்கேன். காசு போட்டு வாங்கினதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னோடய லஞ்ச் பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் இருந்தது, கட் பண்ணி சாப்பிட்டு கொஞ்சமாக சுண்டல் வச்சு சாப்பிட்டேன். எல்லோரும் மிதக்கமாக இருந்தாங்க சிக்கன் குழம்பு சாப்பிட்டு. நம்ம தான் சிக்கன் சாப்பிட்லையே அப்படி இதை தான் சாப்பிட்றோம் அப்படின்ட்டு இதை தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே என் தங்கச்சி வந்துட்டா. அக்கா அக்கா இந்த ப்ளவுஸை வந்து பட்டிக்கு கொஞ்சம் குறித்து கொடுக்கா அப்படின்ட்டு. ஏடி சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன்டி இப்போ வந்து என்னடி கேட்குற அப்படின்னா, நாங்களாம் சாப்பிட்டோம், நீ எனக்கு சொல்லிக் கொடு, சொன்னீன்னா நான் வந்து அதை ரெடி பண்ணிக்குவேன் அப்படின்னா. சரி போகுது போ அப்படின்ட்டு நான் சாப்பிட்டு சாப்பிடும்போதே அவளுக்கு சொல்லி அவளுக்கு சொல்லிகிட்டு இருந்தேன். அவள் வந்து கரெக்டாக அளவு குறிச்சிட்டு கட் பண்ணிட்டு போயிட்டா. ஸ்டிச் பண்ணிவிட்டு வருவேன்க்கா, இங்கனே உட்காந்துரு அப்படின்னா. சரிடி போடினே. அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு வந்து தைச்சிட்டு வந்தா. ஈவினிங் வந்து பார்க்குக்கு போயிட்டோம். வாக்கிங் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நடந்துட்டு ரிலாக்ஸாக கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் டின்னர் பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் அதே தான் சாப்பிட்டாங்க. சாப்பாடும் சிக்கன் குழம்பும் இருந்து சாப்பிட்டாங்க. நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போட் நெக்கு ஒரு ப்ளவுஸ் லைனிங் மட்டும் பேக் சைடு மட்டும் குறித்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு போய் படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். அடுத்த லாங் வீடியோவில் பார்க்கலாம்.